சினிமாங்கிறது வெறும் என்டர்டைன்மெண்ட் மட்டும் இல்லை, அது ஒரு கலை, அது ஒரு உணர்வு. நம்மளால் ஓப்பனாக சொல்ல முடியாத விஷயங்களை கூட சினிமா மூலமாக கடைசி நிலை பாமர மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு பவர் சினிமாவுக்கு இருக்குது. அப்பேற்பட்ட சினிமாவில் வெளியே வந்த பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் அண்ட் யதார்த்தமான அஞ்சு படங்களோட லிஸ்ட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவதாக பார்க்க போகிற படம் வந்து ராட்சசன். எனக்கு தெரிஞ்ச தமிழில் வெளிவந்த கிரைம் த்ரில்லர் ஜானரில் ஒரு பெஸ்ட் மூவினா ராட்சசன் படத்தை சொல்லலாம். இந்த படத்தை எடுத்த டைரக்டருக்கு இது வெறும் ரெண்டாவது மூவி தான். இவரோட முதல் படம் முண்டாசுப்பட்டி. அதே டைரக்டர் அதே டீமை வச்சு ராட்சசன் படத்தை எடுத்து முடிச்சிருப்பாரு. இந்த படத்தோட வெற்றிக்கு முதல் காரணமே இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான். அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்குன்னு ஒரு ஒரு சீன்லையும் நம்ம ஆடியன்ஸை என்கேஜிங்காக வச்சிருப்பாங்க. வேற ஒருத்தர் வில்லன் மாதிரி காட்டி நம்ம ஃபுல் ஃபோக்கஸையும் அவர்கிட்ட கொண்டு போய் வில்லன் அவர் இல்லை இவங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை வச்சு படத்தை முடிச்சிருப்பாங்க. நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் வந்து eighties kids, nineties kids, two K கிட்ஸ்னு எல்லா வகையான ஆளுங்களுக்கும் ஆல் டைம் ஃபேவரட்டான நம்ம தளபதி நடித்த கில்லி மூவி தான். இந்த படத்தோட ஸ்டார்டிங் அரை மணி நேரம் ஹீரோ என்ட்ரி, அடுத்த அரை மணி நேரம் ஹீரோயின் என்ட்ரி, அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினை வில்லன் கிட்ட இருந்து காப்பாற்றி இன்டர்வல் பிளாக், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஹீரோ வில்லன் கிட்ட இருந்து ஹீரோயினை காப்பாத்துறது. இப்பேற்பட்ட ஒரு ஃபிளாட்டான ஸ்டோரியை எடுத்துக்கிட்டு ஸ்க்ரீன் பிளேல தரமாக செதுக்கியிருப்பாரு நம்ம தரணி. இந்த படத்தை எந்த சீன்லேருந்து பார்த்தாலுமே கதை ஈஸியாக புரிஞ்சிடும். அப்பேற்பட்ட ஒரு பக்கா கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட்டை ரெண்டாயிரத்தி நாலுலேயே கொடுத்துட்டாரு நம்ம தரணி. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர்னால எடுக்கப்பட்ட பிரம்மாண்டத்தின் உச்சமான எந்திரன். இப்போ வேணும்னா சோசியல் மீடியா நல்லா வளர்ந்த காலகட்டமாக இருக்கு. leo, goodbadugly அப்படிங்கிற படத்துக்கு ஏகப்பட்ட ஹைப் ஏத்துறாங்க. ஆனால் சோசியல் மீடியானா என்னன்னே தெரியாத அந்த காலகட்டத்தில் கூட எந்திரன் படத்துக்கு பண்ண ப்ரொமோஷன் மூலமா நம்ம எல்லாரையும் வாயை பொளக்க வச்சாரு சங்கர். இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் தமிழ் சினிமாவோட கல்ட் கிளாசிக்கா இந்த படம் இருக்கும். இவ்வளவு ஏன் அவெஞ்சர்ஸ் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான் படத்தில் கூட எந்திரன் படத்தோட கிளைமேக்ஸை ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணி தான் அந்த படத்தோட கிளைமேக்ஸ் எடுத்திருப்பாங்க. இதை அந்த டைரக்டரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போற படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன மெய்யழகன் படம். பொதுவாக மலையாளத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆனா அந்த படத்தை பார்த்துட்டு வந்து தமிழ்லயே இந்த மாதிரி யாரும் படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க, தமிழ்லயே இந்த மாதிரி படம்லாம் ரிலீஸே ஆகிறதில்ல அப்படின்னு குறை சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி படம் வரும்போது அவங்களாம் எங்கே போய் ஒளிஞ்சுக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இப்பேற்பட்ட ஒரு படத்தை அநியாயமா தேட்டர்ல போய் பார்க்காம வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சீனுக்கு சீன் நம்மளோட உண்மையான எமோஷனல்ஸை தூண்டி நம்மளை அழ வச்சிருப்பாரு டைரக்டர் பிரேம்குமார். இந்த படம் என்னோட ஆல் டைம் ஃபேவரட். உங்க ஃபேவரட்டா இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கிறது kadaisivivasayi. டைரக்டர் manikandan எடுத்த இந்த kadaisivivasayi எப்படிடா இப்பேற்பட்ட யதார்த்தமான ஒரு படத்தை எடுத்தாரு அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கிறாரு. நான் இதை ஏன் சொல்றேன்னா, அந்த படத்தில் நடிச்ச பெரியவர் ஒரு சீன்ல கூட அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லவே முடியாது. ரியல் லைஃப்ல அவர் என்ன பண்றாரோ அதை அப்படியே ஸ்கிரீன்ல பண்ணி அப்படியே அந்த கேரக்டர்ல வாழ்ந்திருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு நீங்க பண்றதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஷூட் பண்ணிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இவ்வளவு யதார்த்தமா அவர்கிட்ட இருந்த அந்த நடிப்பை வாங்கவே முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் kadaisivivasayi தான் இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கு. இன்னும் இந்த லிஸ்ட்ல வேற ஏதாவது படம் மிஸ் ஆயிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, பார்ட் டூவா போடலாம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஏ ஸ்டாப் ஸ்டாப், இல்லை நான் தப்பாலாம் ஒன்றும் சொல்ல. அதாவது மேட்ரு என்னென்னா, இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோன்னு வச்சுக்குவோம். அதுக்காக காலையில் நேரமே எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகி பல்லு விளக்கி குளிச்சு நல்லா கலர் கலராக மேட்சிங்காக ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கடைசியில் இந்த மயிரில் கை வச்சோம்னா எல்லா நாளும் நம்ம செட் பண்ணுற மாதிரி நிற்கிற அந்த முடி அன்னைக்குன்னு பார்த்தா நம்ம பேச்சு கேட்காது.
ஏய் ஏய் டாமி எந்திரி.
அப்போ வரும் பாருங்க ஒரு கோவம், வருத்தம், டிப்ரெஷன். அப்படி அந்த முடியில் என்ன தாண்டா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம பாய்ஸை பொறுத்த வரைக்கும் டவுலுண்டு மயிறு தர கான்ஃபிடென்ட்டு வேறு எதாலையும் தர முடியாது. இதுதாங்க கான்செப்ட். ஸோ நம்ம செட் பண்ணுற ஹேர் ஸ்டைல் மட்டும் அன்னைக்கு செட் ஆயிருச்சுன்னா